என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அன்பு உறவுகள் கேட்குறது என்ன அப்படின்னா, ஐயா நான் ராசிக்கல் எந்த விரலில் போடணும்? ஏன்னா பொதுவாக ராசிக்கல் இருந்து எல்லாருமே போடலாம். ஆனால் போட வேண்டிய நேரத்தில் போடணும். எல்லா நேரத்துலையும் ராசிக்கல்ல போடணும்னு அவசியம் இல்லை. எல்லோரும் ராசிக்கல்லு தான் போடணும்னு கட்டாயம் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ராசிக்கல் போடணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு சிம்ம ராசி, சூரியன் நல்ல ஒரு யோகமான இடத்துல இருந்து ஆனால் யோகத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இல்லை ஏதேனும் கெட்ட கிரகத்துடைய சேர்க்கையாலோ பாதிக்கப்பட்டிருந்தார். ஏன்னா இப்போ ஒரு ஆறு வருட காலம் சூரியனுடைய தசை, சூரிய தசையில உங்களுக்கு யோகம் வேணும். உங்க ராசி அதிபதி அவர் தான். அப்ப அவர் யார் வீட்டில் இருந்து இந்த பலனை கொடுக்க முடியாம இருக்காரோ அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க என்ன செய்யணும், உங்க ராசிநாதனுடைய கல்லை அப்பத்தான் நீங்க பயன்படுத்தணும். எல்லா நேரமும் பயன்படுத்தக்கூடாது. இங்க பாருங்க, இந்த அஞ்சு விரல் இருக்கு. இந்த அஞ்சு விரலும் பஞ்சபூத தத்துவம் இருக்கு. நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. அதே போல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராசி மண்டலத்திலையும் நம்ம பார்க்கலாம். இப்ப மேச ராசி நெருப்பு, அதுல இருந்து அஞ்சாவது ராசி நெருப்பு, அதுல இருந்து அஞ்சாவது ராசி நெருப்பு. இப்படி நம்ம கணக்கெடுத்துக்கலாம். நெருப்பு, நிலம், காற்று, நீர். இப்ப நெருப்பு ராசிங்க. இப்ப வந்து சூரிய பகவான் நல்ல உச்ச நிலைமையில உங்க ராசிநாதன் மேசத்துல நெருப்பு ராசியில இருக்காரு. ஆனா ராகுவோட கேதுவோட சனியோடய சேர்ந்து இருக்கார், பலனை தர முடியல. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க இருக்கு பாருங்க, இதுல நெருப்பு அப்படிங்கிற கிரகம் இதுதான், இந்த விரல் தான். இதுல தான் நீங்க என்ன செய்யணும், சூரிய பகவானுடைய கல்லை, மாணிக்க கல்லை இதுல தான் நீங்க போடணும். நம்ம ஏதோ ஒரு விரல்ல போடலாம் அப்படிலாம் கிடையாது. அவர் எந்த இடத்துல இருந்து பிரதிபலிக்க முடியாம இருக்காரோ அந்த இடத்தை நம்ம பிரதிபலிக்க செய்ய வேண்டும். அந்த இடத்துடைய அந்த பஞ்சபூதத்துடைய ஆதிக்கம் நிறைந்த அந்த விரல்ல அவரை போட்டோம் அப்படின்னா அந்த ராசி வேலை செய்யும். அந்த ராசி வேலை செய்யும் போது உங்களுடைய ராசிநாதன் திசைநாதன் வேலை செய்ய ஆரம்பிப்பாருங்க. ஈஸியான முறை தாங்க. உங்க ஜாதகத்தை பார்க்காம மட்டும் ராசிக்கல் எப்பயும் போடாதீங்க, அது மிகப்பெரிய தவறாயிடும். ரொம்ப கவனம்.